வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக மதிமுக வந்து போட்டிடுறாங்க. துரை வைகோ அவர்கள் அந்த தொகுதியில் கேண்டிடேட்டாக வந்து களமிறங்கியிருக்காரு. துரை வைகோ அவர்கள்ட்ட கேட்கும்போது நீங்கள் எந்த சின்னத்தில் போட்டியிட போறீங்க அப்படிங்கிறத கேட்கும்போது, செத்தாலும் தனி சின்னம் தான், செத்தாலும் எங்கள் சின்னம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவேசமாக பேசியிருந்தாரு. இப்போ லேட்டஸ்ட் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனு பம்பரம் சின்னத்தை மதிமுகவுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு தொகுதிகளில் போட்டிட்டு இருந்தாலோ இல்லை ரெண்டு தொகுதிகளுக்கு மேலே போட்டிட்டு இருந்தாலோ பம்பர சின்னத்தை மதிமுகவுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு தொகுதியில தான் போட்டிடுறாங்க, அதனால பம்பர சின்னம் வழங்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க. இப்போ மதிமுக எந்த சின்னத்தில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற பல கேள்வி வந்திருக்கு. அவசரப்பட்டு செத்தாலும் எங்க சின்னம் தான் அப்படின்னு ஆக்ரோஷமா பேசிட்டாரோ அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போடும்போது துரை வைகோ அவர்கள் திட்டவட்டமாக என்ன சொல்லியிருக்காருன்னா, தனி சின்னத்தில் வந்து போட்டியிடுவோம், உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம், பம்பர சின்னம் கிடைக்கல அப்படின்னாலும் தனி சின்னத்தில் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு துரை வைகோ அவர்கள் பேசியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாம் தமிழர் பார்ட்டிக்கு என்ன சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? மைக் சின்னம். நம்ம முன்னாடியே சொன்ன ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. அந்த சின்னம் குறித்து அறிமுக விழா வந்து நடந்திருக்கு. செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு சீமான் அவர்கள். சந்திக்கும் போது பேக்ரவுண்ட்ல ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து யாரோ கால் பண்ணும்போது அந்த காலர் டியூன் வந்திருக்கு. அதனால ரொம்ப ஆவேசமாயிட்டாரு சீமான் அவர்கள். சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, சின்னத்துக்கு வந்து ஓட்டு கிடையாது, சீமானுக்கு தான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் இப்ப பேட்டி கொடுத்ததை பார்க்க முடியுது. இதுல மிக முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் கௌசிக் அப்படிங்கிறவர் வந்து போட்டி. அவர் ஓமன் நாட்டில் படித்தார், அதனால தமிழ் வந்து அவருக்கு வந்து படிக்க தெரியலை அப்படின்னு நம்ம நேற்று வந்து சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளருக்கு தமிழ் வந்து படிக்க தெரியலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விவாதம் தான். காரணம் என்னன்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி 30 நாட்களுக்கு முன்னாடி ஒரு போராட்டத்தை வந்து நடத்தினாருங்க. அந்த போராட்டத்தில் சக்தி மசாலா இருக்கு பார்த்தீங்களா, சக்தி மசாலாவுடைய அந்த கவரில் தமிழ் வந்து 3வது இடத்துல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பொங்குனாரு. அதனால சக்தி மசாலாவுக்கே நாங்கள் வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், சக்தி மசாலா வந்து மூட வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பொங்குனாரு. இன்னைக்கு அதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு வேட்பாளருக்கே தமிழ் வாசிக்க தெரியல அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் ஈரோடுல வந்து அதிமுகவுடைய வேட்பாளர் ஆற்றல் அசோக் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் மீது ஒரு புகார் வந்திருக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு. என்ன அப்படின்னா, வாக்காளர்களுக்கு புடவை கொடுக்கறதுக்காக பண்டல் பண்டலா புடவைகளை வந்து வச்சிருக்காங்க, ஒரு இடத்துல ஸ்டோர்ல வந்து வச்சிருக்காங்க, பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்திருக்கு. உடனே பறக்கும் படையினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடத்துக்கு போய் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது 161 பண்டல்ல அப்ராக்சிமேட்டா 25,000 புடவைகள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு, பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எலெக்ஷன் கமிஷன் கண்டுபிடிச்சு இப்போ அது எல்லாத்தையும் பறிமுதல் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரோடு அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க காவல்துறையினர் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அதிமுக சார்பாக யார் களம் இறங்கி இருக்கிறது? singai ramachandran வந்து களம் இறங்கியிருக்காரு. இப்போ என்ன ஒரு பெரிய டிபேட் தெரியுமா? தூய துறவி அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் ஹேண்டில் ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. என்ன பதிவுனா, எங்களுக்கு பிரச்சனையே பாஜக தான், அண்ணாமலையை கழுவி ஊற்றும் கோவை தொழிற்சங்க கூட்டமைப்பு, கோவையில் பாஜக டெபாசிட் வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு தூய துறவி அப்படிங்கிற ட்விட்டர் ஹேண்டில் இந்த பதிவு போடப்பட்டிருக்கு. கடைசியா ஓட் ஃபார் டிஎம்கே அலையன்ஸ், திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, நோ ஓட் ஃபார் பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்விட்டர் பதிவை நம்ம பார்க்க முடியுது. இப்போ டிபேட் என்ன தெரியுமா? அதிமுகவுடைய வேட்பாளர் இந்த பதிவை வந்து ரீட்வீட் பண்ணியிருக்காரு, ரீபோஸ்ட் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிமுகவுடைய வேட்பாளர் singai ramachandran இந்த ட்விட்டர் பதிவில் ஓட் ஃபார் டிஎம்கே அலையன்ஸ் இருக்கு, திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு இருக்கு. அதை அதிமுக வேட்பாளர் ரீட்வீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கே சொன்னார், ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேல திமுகவும் அதிமுகவும் பங்காளி கட்சிகள் ஒன்று சேர்றத நீங்க கண் கூட வந்து பார்ப்பீங்க, அண்ணாமலைக்கு எதிராக பங்காளி கட்சிகள் கோயம்புத்தூர்ல சேர்றத நீங்க கண் முன்னாடி பார்ப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு. திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற அந்த பதிவை அதிமுக வேட்பாளர் வந்து ரீட்வீட் பண்றாரு. தோல்வி பயத்துல இப்படி வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா பங்காளி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவுகள் போடுறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்கும் பேசு பொருளா வந்து மாறி இருக்குங்க. ஓகே, singai ramachandran அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க சிம்லா முத்துச்சோழன் இருக்காங்க பாத்தீங்களா? இப்போ வரைக்கும் சிம்லா முத்துச்சோழன் அவர்கள் ரொம்ப ஃபேமஸ். ஏன் அப்படின்னா 2016 ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படிங்கிறதுனால சிம்லா முத்துச்சோழன் அவர்கள் ரொம்ப ஃபேமஸ். சிம்லா முத்துச்சோழன் அப்படின்னாலே ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி சிங்கை ராமச்சந்திரனை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படிங்கிறதுக்காக singai ramachandran மேபி ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.